ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் என்ன பார்த்தோன்னா, நம்மளுடைய புறா வேப்ப மரத்து அடியில் வந்து பறந்து ஓடி போயிடுச்சு. நம்ம சாயங்காலம் வந்து 6 மணிக்கு வந்து புறா வந்து கூண்டு உள்ள வந்து ஓட்டி மூடலான்னு வந்து ட்ரை பண்ணோம். ஆனால் புறா வந்து பறந்து ஓடிச்சு. பறந்து ஓடின புறா வந்து ரிட்டன் வராதுன்னு பார்த்தோம். ரிட்டன் வந்து நம்மளுடைய மொட்டை மாடியிலே உட்காந்துட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம பிடிச்சி வந்து கூண்டு உள்ள வந்து விடணும். இதில் வந்து மொட்டை மாடியில் உட்காந்து இருக்கும்போது நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா, ஹைட்டாக தான் இருக்குது நம்மளுடைய மாடி. பூனை வந்து அட்டாக் பண்ணுறது வந்து ப்ராப்ளம் இல்லை. பனி டைம் வந்து பனி வந்து அதிகமாக பெய்யுது. இதனால் புறாவுக்கு வந்து கோல்டு சளி பிரச்சனை வந்து அதிகமாக பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து சிக்கு உடனே வந்து அஃபெக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கூண்டு விட்டு வெளியே வருதுன்னா ஒரு ஒரு சிக்கு வந்து கரெக்டாக வந்து உஷாராக கூண்டு உள்ள போய்டும். ஒன்று ஒன்றுத்துக்கு வந்து வழி தெரியாது. நம்ம 2 நாள் வந்து நம்மளுடைய பேரண்ட் வந்து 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 போக அதை பார்த்துட்டு வந்து நம்மளுடைய புறா ரிட்டன் போய்டும். இதே மாதிரி பகல் டைமில் வந்து பட்டா வரும்போது நம்மளுடைய வீடு வந்து கைனியில் தான் இருக்குது. ராஜெலி வந்து அதிக பிரச்சனை இருக்குது. பயந்து வந்து உக்காஞ்சிட்டு இருந்துச்சுன்னா ராஜெலி வந்து அருமையாக வந்து பிடிச்சிட்டு போயிடும். இதனால் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய இழப்பு தான் வந்து ஏற்படும். பட்டாவை பொறுத்தவரை பெரிய புறா வந்து ராஜெலிக்கிட்டேருந்து தப்பிச்சிடும். பட்டாவால் வந்து ஈஸியாக தப்பிக்க முடியாது. ராஜெலி வந்து ஈஸியாக பிடிச்சிடும். நம்மளுடைய சப்ஜா கலர் பட்டா இது. 2 பட்டா ஒரே கலரில் வந்துருந்துச்சு. ஒன்று வந்து நல்லா க்ரோத்தாக இருக்குது. அது வந்து கரெக்டாக வந்து வெளியே வந்து போயிடுது. இது வந்து கொஞ்சம் புறா வந்து வீக்காக தான் இருக்குது. இங்கே வந்து உக்காஞ்சிட்டு இருக்குது. நம்மளுடைய இன்னொரு புறா வந்து நம்மளுடைய தென்னை மரம் அங்கே தெரியுது. கீழே அங்கே தான் வந்து நம்மளுடைய கூண்டு. தென்னை மரத்தில் வந்து ஒரு பட்டா வந்து உக்காஞ்சிட்டு இருக்குது. அது வந்து ஒயிட்டு வந்து சாக்லேட் புள்ளி புள்ளியாக இருக்க புறா. அது வந்து கூண்டுக்கே வர மாட்டேங்குது. அது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. மிச்சம் எல்லா புறாவுமே வந்து கூண்டு போய்டும். நம்ம கூண்டில் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது, நல்லா தான் இருக்குது. புறா வந்து மேய்ச்சலுக்கு போவோம். காலையில் டைம் வந்து ஃபீடு சாப்பிட்றதுக்கு மட்டும் கூண்டு உள்ள இறங்கும். நைட்டில் மட்டும் இந்த மரத்துலேயே வந்து அடைஞ்சிட்டு இருக்குது. இருட்டாக இருக்குது, உங்களுக்கு வந்து புறா தெரியல. போன வீடியோவில் வந்து இந்த சப்ஜா கலர் பட்டா வந்து நான் வந்து கூண்டுக்கு வந்து ஓட்டி விடும் போது துரத்தும் போது வந்து காமிச்சிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த புறா வந்து பிடிச்சி நம்மளுடைய கூண்டு உள்ள வந்து விட்டுடலாம். இப்போ கை வந்து கிட்ட எடுத்துகிட்டு போனால் பறந்து போகுமானான்னு தெரியல. புறா வந்து நம்ம பிடிச்சிட்டோம். இதுதான் நம்மளுடைய புறா. சப்ஜா கலர் வந்து சிக்கு இப்போ தான் வந்து வெளியே வந்துச்சு. இன்றைக்கி காலையில் தான் வந்து வெளியே வந்து பறந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி இன்னொரு ஒயிட் கலர் வந்து பட்டா வந்து பறந்து 2 நாளாக வந்து கீழே நம்மளுடைய கூண்டு ஷீட்டு மேலேயே வந்து உக்காந்துட்டு இருந்துச்சு. அது வந்து இன்றைக்கி உள்ளே போச்சா இல்லையானே தெரியல. இந்த ஷீட் மேலே தான் வந்து 2 நாளாக உட்காந்துட்டு இருக்குது. மொட்டை மாடியில்னா கூட நம்ம வந்து பிடிச்சிடலாம். ஷீட் மேலே வந்து ஏறி பிடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து கூண்டு உள்ள போயிருக்கான்னு தெரியல. நம்மளோட புறா வந்து கூண்டு உள்ளேருந்து எதுவுமே விட்டுட்டு அந்த ஒயிட் புறா வந்திருக்கான்னு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுதான் நம்மளோட லெஃப்ட்டு. நம்மளுடைய புறா வந்து லெஃப்ட்டில் விட்டுடலாம். புறா வந்து நல்லாவே பறக்குது. ஃபஸ்ட்டு டைம்ன்றதுனால புறா வந்து எல்லா பட்டமே வந்து கொஞ்சம் வெளியே வந்து திருப்பி கூண்டுக்குள்ள வந்து வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் படும். நம்மளுடைய புறா எல்லாமே கூண்டுக்குள்ள வந்துட்டு இருக்குது. நம்மளோட ஒயிட் கலர் சிக்கு தான் காணோம், என்னாச்சுன்னே தெரியல. அங்கே ஒயிட் வந்து எக்கு வச்சுருக்கு. அந்த ஒயிட் வந்து எதாவது கூட வந்துச்சுன்னா இந்த சாக்லேட் கலரில் ஒயிட் புள்ளி புள்ளியாக இருக்குல்ல, இந்த புறா கூட வந்த பட்டம் தான். கண் வலி வந்து வந்துருந்துச்சு அந்த புறாவுக்கு வந்து நான் ட்ரீட்மெண்ட் கூட பண்ணியிருந்தேன் போன வீடியோவில். அந்த புறா வந்து கண்ணெல்லாம் இப்போ நல்லாவே கிளியராக வந்து சரியாயிடுச்சு. லெஃப்ட் விட்டு வந்து வெளியே வந்து இருந்துச்சு. 2 நாளாக வந்து ஓட்டு மேலேயே வந்து உக்காந்துட்டு இருந்துச்சு. சளி வந்து அதிகமாக வந்து அஃபெக்ட் ஆகிடுச்சு. புறா வந்து பகல்லே வந்து கூண்டு வந்து இறங்க தெரியல. நம்மளும் வந்து ஓட்டி வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம், கூண்டு உள்ளே இறங்கலை. இப்போ வந்து புறாவே காணோம், மேலேயும் இல்லை கீழே இல்லை. ராஜலி வந்து எதுனா அடிச்சிச்சா சாயங்காலம் டைமில் என்னானே தெரியல. காலையில் வந்து பார்த்தா தான் தெரியும். உங்களுடைய புறா வந்து இந்த மாதிரி வெளியே எதுனா போயிட்டு ரிட்டன் கூண்டுக்கு வராமல் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.